அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சூரிய பகவானை ஞாயிற்றுக்கிழமை நாளில் நம்ம எப்படி வழிபட வேணும், சூரிய பகவானுக்கு படைக்கக்கூடிய நைவேத்தியம் என்ன, சூரிய பகவானுக்கு எந்த துணியால் தீபம் ஏற்றி வழிபட வேணும், எந்த காலத்தில் பூஜை செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. நம்ம இறைவனை வழிபாடு செய்வது குடும்பத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் நம்ம இறை வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா நமக்கு எவ்வளோ பெரிய துன்பமாக இருந்தாலுமே அந்த துன்பமானது கடுகளவாவது மாறிவிடணும்னு சொல்லலாங்க. அதே போல் இந்த வழிபாட்டை நம்ம ஞாயிற்றுக்கிழமை நாளில் கடைப்பிடிச்சிட்டு வர்றது ரொம்பவே முக்கியங்க. பொதுவாகவே நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாளில் இறை வழிபாடு செய்வதை தவிர்த்துட்டு வருவாங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான வீடுகளில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்தோட வீடுகளில் ஞாயிற்றுக்கிழமை நாளில் அசைவம் சமைப்பாங்கன்னு சொல்லலாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சூரிய பகவானுக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமை நாளில் சூரிய வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அந்த நாளில் இறை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா குடும்பத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் சகல ஐஸ்வர்யங்களும் வந்து சேரணும்னு சொல்லலாங்க. அதே போல் சூரிய பகவானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளில் நீங்கள் சூரிய வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா குடும்பத்தில் பெரிய அளவில் கஷ்டங்கள் இருந்தாலும் கூட அதை தடுக்க முடியும்னு சொல்லலாங்க. அதே போல் தோல்வியை கண்டு நீங்கள் பயப்பட மாட்டீங்க. வெற்றி மேலே உங்களுக்கு வெற்றி அடைவதற்கான ஒரே வழி நம்ம கண் முன்னாடியே இருக்கக்கூடிய வழி ஞாயிற்றுக்கிழமை நாளில் நம்ம சூரிய வழிபாடு செய்வது தாங்க. மலை அளவுக்கு வரக்கூடிய துன்பத்தை கூட கடுகு அளவுக்கு மாற்றிவிடக்கூடிய வழிபாடு தாங்க ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு. ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்த வழிபாடுன்னு சொல்லலாங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளில் மாலை நேரத்தில் ராகு கால நேரத்தில் 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை இந்த ராகு கால சமயத்தில் இந்த விளக்கை, அதாவது கோதுமை ஏற்ற வேணும்னு சொல்லலாம். ஞாயிற்றுக்கிழமை நாளில் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. கோதுமையை தரையில் கொஞ்சமாக பரப்பி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கை நல்லெண்ணெய் ஊற்றி சிவப்பு துணியால் தீபம் ஏற்றி வைத்து விட வேணுங்க. அதற்கு பிறகு உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, இந்த தீபத்தை அந்த தீபத்தின் முன்பு உட்கார்ந்து குறைந்தது 15 நிமிடமாவது சூரிய பகவானையும் எம்பெருமானையும் மனதார நினைத்து வழிபாடு செய்ய வேணுங்க. அதே போல் ஞாயிற்றுக்கிழமை நாளில் ராகு கால நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த வழிபாடு பார்த்திங்கன்னா நீங்கள் இது வரைக்குமே பட்டுட்டு வந்த கஷ்டம் துன்பம் அனைத்துமே உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகி ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படணும்னு சொல்லலாங்க. எல்லா ஞாயிற்றுக்கிழமை நாளிலையுமே இந்த விளக்கை நீங்கள் ஏற்றி வைத்து சூரிய பகவானை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுங்க. அதே போல் நீங்கள் திங்கக்கிழமை நாளில் பசுவுக்கு அகத்திக்கீரையும் இல்லைன்னா தவிடு புண்ணாக்கு போன்றவற்றை தானமாக கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த வழிபாட்டை ராகு கால வழிபாட்டை உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய வெளிச்சத்தை கொண்டு வருங்க. இந்த வழிபாட்டை தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை நாளில் செஞ்சுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. எனக்கு கடன் பிரச்சனை இருக்குது, வீட்டில் சுப காரியங்கள் தடைப்பட்டு கொண்டே இருக்குது, அதே போல் ஜாதக கட்டத்தில் நேரம் சரியில்லாமல் இருக்குதுன்னு சொல்லக்கூடியவங்க, அதே போல் பெரிய பெரிய பரிகாரங்கள் செய்ய சொல்லக்கூடியவங்க, ஆனால் அதற்கு நேரமும் இல்லை பணமும் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க இந்த வழிபாட்டு முறையை செய்யலாங்க. நவ கிரகங்களால் இருக்கக்கூடிய கோளாறுகளை கூட சரி செய்யக்கூடியது இந்த ஞாயிற்றுக்கிழமை ராகு கால வழிபாடுன்னு சொல்லலாங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை ராகு கால வழிபாடை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்குன்னு சொல்லலாங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளில் சூரிய பகவானுக்கு ரொம்பவே பிடிச்ச கோதுமையில் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாங்க. ஏன் அப்படின்னு கேட்டோம்னா சூரிய பகவானுடைய தானியம் கோதுமைன்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் பக்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க, தலை மற்றும் கண்கள் சம்பந்தப்பட்ட நோய்கள் தீர்வதற்கு சூரிய வழிபாடு ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளில் தொடர்ந்து இந்த வழிபாட்டு முறைகளை கடைப்பிடிச்சிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. அதே போல் சூரிய பகவானுக்கு பிடித்த கோதுமையில் விளக்கேற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா சூரிய பகவானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. அதே போல் நீங்கள் கேட்ட வரங்களை சூரிய பகவான் கொடுப்பாருன்னு சொல்லலாங்க. சூரிய பகவானே உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் ஆற்றலை தரக்கூடியவர் ஆவாருங்க. சூரிய பகவானுக்கு வேறு பெயர்களும் இருக்குதுங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா ஆதித்யன், ரவி, பாஸ்வரன், கதிரவன், மித்ரன் போன்ற பெயர்களும் இருக்குதுன்னு சொல்லலாங்க. 7 குதிரைகள் பூட்டிய ரதத்துல பவனி வரக்கூடியவர் சூரிய பகவான்னு சொல்லலாங்க. சூரிய பகவானுடைய இயக்க ஆற்றலை அடிப்படையாக கொண்டே மாதங்கள் கணக்கிடப்பட்டு வருதுங்க. அதே போல நவ கிரகங்களின் தலைமை கிரகமாக போற்றக்கூடிய சூரிய பகவானுக்கு உரிய கிழமையாக சொல்லப்படுவது ஞாயிற்றுக்கிழமையாகுங்க. ஒருவருடைய வாழ்க்கையில பணம், பதவி, பெயர், புகழ், அதிகாரம், அரசு அந்தஸ்து போன்ற யோகங்களை அமைக்கக்கூடியவர் என்றால் அதற்கு அவருடைய ஜாதகத்துல சூரியனோட அருள் பரிபூரணமாக நிறைந்திருக்க வேணும்னு சொல்லலாங்க. அதே போல் ஞாயிற்றுக்கிழமை நாளில் விரதம் இருந்து சூரிய பகவானை வழிபாடு செய்வதன் மூலமாக சூரிய பகவானுடைய அருளும் எதிரிகளால் வெல்ல முடியாத பலமும் நமக்கு கிடைக்கும்னு சொல்லலாங்க. சூரிய பகவானுக்கு நம்ம ஞாயிற்றுக்கிழமை நாளில் எப்படி விரதத்தை தொடங்க வேணும்னு பார்க்கலாம் வாங்க. சூரிய பகவானுக்கு நம்ம விரதம் இருந்து வழிபட்டோம்னா நம்ம நினைத்தது எல்லாமே நடக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளில் காலையில் எந்திரிச்சு சூரிய உதயத்திற்கு முன்னாடியே பிரம்மமுகூர்த்த நேரத்தில் குளிச்சுட்டு சூரிய பகவானுக்கு நம்ம பூஜை செய்ய வேணுங்க. நம்ம பூஜை செய்யக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுத்தமாக இருக்க வேணுங்க.
அதற்கு பிறகு ஒரு தட்டில் அர்ச்சனைக்கு தேவையான பொருட்களை தயார் செய்து வைத்து கொள்ள வேணுங்க. அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரிசி இருக்க வேணுங்க. அதற்கு பிறகு குங்குமம், சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் இல்லைன்னா ஏதாவது ஒரு பழத்தை நெய்வேத்தியமாக வைத்துக்கொள்ள வேணுங்க. இதை எல்லாத்தையுமே தயார் செய்து வச்சுட்டு அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா விளக்கை நீங்கள் ஏற்ற வேணுங்க. அது சூரியன் உதிக்கக்கூடிய திசையை நோக்கி வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு ஒரு சிறிய சொம்புல தண்ணீரை எடுத்து சூரிய பகவானை நோக்கி வழிபட்டு கொண்டு அந்த அர்ச்சனை தட்டின் மீது அந்த தீர்த்தத்தை நீங்கள் தெளிக்க வேணுங்க. இப்படி பூஜை செய்து முடித்த பின்னாடி நீங்கள் சாப்பிட வேண்டியது ஏதாவது ஒரு இனிப்பு வகையாக இருக்க வேணுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வெல்லம் சேர்க்கப்பட்ட இனிப்பு வகைகளை நீங்கள் சாப்பிடலாங்க. அதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மாலை நேரம் வரும் வரைக்குமே தண்ணீர், பால் தவிர வேறு எதுவுமே சாப்பிடக்கூடாதுங்க. உங்களுடைய விரதத்தை தொடங்கி இருக்கலாங்க. அதே போல் ஞாயிற்றுக்கிழமை நாளில் காலை நேரத்திலிருந்து மாலை நேரம் வரும் வரைக்குமே நீங்கள் பால் தண்ணீர் மட்டும் குடித்து கொண்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்கி இருக்க வேணுங்க. அதே போல் மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பாக நீங்கள் சாப்பிட்டு விட வேணுங்க. அதே போல் ஒரு வேளை சூரிய அஸ்தமனத்துக்கு முன்பாக நீங்கள் சாப்பிடவில்லைன்னா கட்டாயமாக அன்றைய நாள் முழுக்க சாப்பிடக்கூடாதுங்க. அடுத்த நாள் காலை சூரிய உதயத்திற்கு பிறகுதாங்க நீங்கள் சாப்பிட வேணும். இப்படி சூரிய பகவானுக்கு நீங்கள் விரதத்தை கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் கிடைக்குங்க. உங்கள் உடல் சம்பந்தப்பட்ட ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. ஆயுள் நீண்ட ஆயுள் கிடைக்குங்க. ஏதாவது நோய் இருந்துச்சுன்னா அது உங்களை அண்டவே அண்டாதுங்க. முகத்தில் வசீகரம் உண்டாகுங்க. சமுதாயத்தில் பிறர் மதிக்கக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படுங்க. அதே போல் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகுங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளில் சூரிய வழிபாட்டை நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களை எந்த ஒரு துர்சக்தியும் அண்டாதுங்க. அது விட்டு இல்லாமல் எந்த ஒரு செய்வினை கோளாறுகள், மாந்திரிகம் போன்றவை உங்களை அண்டாதுன்னு சொல்லலாங்க. அதே போல் ஞாயிற்றுக்கிழமை நாள் விரதத்தை கடைப்பிடிச்சிட்டு வரவங்களுக்கு தன்னை எதிர்க்கக்கூடியவன் அரசனாக இருந்தாலும் கூட ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருந்து சூரிய பகவானை வழிபட்டீங்கன்னா எதிரிகள் வீழ்ந்து போவாங்கன்னு சொல்லலாங்க. அத்தகைய மகத்துவம் வாய்ந்தது இந்த ஞாயிற்றுக்கிழமை நாள் விரத முறையாகுங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த வழிபாட்டு முறையை தவறாம கடைபிடிச்சிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிச்சயமாக ஏற்படுங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளில் சூரிய வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. குறிப்பாக காலை நேரத்தில் இருந்து சூரியன் உதிக்கும் போது சூரியனுக்கு அக்ரியம், அதாவது நீர் படைத்து வழிபட வேணுங்க. அதற்கு பிறகு காயத்ரி மந்திரத்தை பாராயணம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துங்க. இப்படி வழிபாடு செய்வதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில வெற்றி, ஆரோக்கியம் மற்றும் நேர்மறையான ஆற்றல்கள் கிடைக்குங்க. சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தும் உயிர் சக்திக்கும் அதிபதியாக போற்றப்படுறாருங்க. எனவே ஞாயிற்றுக்கிழமை நாளில் சூரியனை வழிபடுவதன் மூலமாக உடல் மற்றும் மனம் ஆரோக்கியம் கிடைக்கும்னு சொல்லலாங்க.
அதே போல் சூரியன் தைரியம் மற்றும் வலிமை மற்றும் வெற்றியை கொடுப்பவர்னு சொல்லலாங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளில் சூரிய பகவானை வழிபாடு செய்வதன் மூலமாக வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கணும் சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.